நம்ம புடலங்காய் வாங்கி வச்சுருக்கோம். புடலங்காயை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காயை வந்து நம்ம இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். பொரியல் வந்து புடலங்காய் பொரியல் கடலப்பருப்பு போட்டு வைக்க போகிறேன். சும்மா தனியாக வைக்கலாம். தனியாக வைக்கணும்னா காய் வந்து காணாது, கொஞ்சம் தான் இருக்கும். இப்படியே நம்ம கத்தியை எடுத்து இப்படி சீவிக்கிறணும். தனியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம கடலப்பருப்பு போட்டு வச்சாலும் நல்லா ருசியாக இருக்கும். தனியாக வைக்கிறத விட கடலப்பருப்பு போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா அப்படி தொலியை வந்து சீவிக்கிறணும். கத்தியை வச்சு இப்படி சீவிக்கிட்டோம்னா இந்த மேலே உள்ள வெள்ளை தொலியெல்லாம் வந்துடும். அந்த பச்சை கலர் மட்டும் நல்லாயிருக்கும். இப்படி இருக்கும். இப்படி வெட்டி எடுத்துட்டு அந்த விதையை பூரா நம்ம இப்படி அள்ளிடணும். கைட்டை இப்படி தனியாக எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட வெட்டி காட்டுறேன். ஒன்றாவே வச்சு நான் அப்படி போய் நம்ம இன்னொரு கழுவிட்டு தான் வெட்டுவேன். இந்த இருக்குல்ல இப்படி வெட்டிக்கிட்டு இப்படி மேலே இப்படி வச்சு இன்னொரு வெட்டு இப்படி வெட்டிக்கிறோம். காயை வந்து ரொம்ப பெருசு பெருசாகவும் போடக்கூடாது, ரொம்ப குட்டியாகவும் போடக்கூடாது. நல்லா அப்படி கீறி வச்சுக்கிட்டு இப்படி நம்ம பொடுசு பொடுசாக வெட்டி போட வேண்டியதான். இப்படி வெட்டி போட்டோம்னா நம்ம கடலப்பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்து வேக வச்சிடலாம். நான் வெட்டிட்டு பார்ப்போம். நான் புடலங்காயை வந்து நல்லா தொலியை சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன், வெட்டி வச்சுருக்கேன். புடலங்காய் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். அவிஞ்ச உடனே குறையாயிரும், பூரா தண்ணியாக இருக்கும். நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ வந்து கடலப்பருப்பு, இது நம்ம குழம்புல போடுற கடலப்பருப்பு, இதை கழுவி வச்சுருக்கேன். கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் போட்டால் போதும், நிறையா போட்டுற வேண்டாம். கடலப்பருப்பு போடாமே நம்ம வைக்கலாம். வெறும் புடலங்காயை மட்டும் தாளிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குருவோம். தண்ணி நமக்கு ஒரு டம்ளர் போதும். தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம், அது தண்ணி ரொம்ப இழுக்காது. ஒரே ஒரு விசில் வச்சு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம ஒரு 2 விசில் வச்சுட்டோம்னா காய் கொல கொலன்னு போயிடும், கடலப்பருப்பு ரொம்ப குழஞ்சி போயிடும். ஒரு விசில் வச்சுட்டோம்னா பருப்பு நல்லா ஒரு தரமாக வெந்திருக்கும், மென்று சாப்பிட்ற மாதிரி. புடலங்காயும் ரொம்ப குழையாமல் இருக்கும். நம்ம ஒரு விசில் வச்சுட்டு அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அடுப்பை. பருப்பு வந்து இந்த அளவுக்கு தான் அவிஞ்சிருக்கணும். நசுக்குன்னு நசுக்கு வந்துடும். ஒரு விசில் தான். நம்ம இதுக்கு மேலே குழஞ்சி போச்சுன்னா அந்த காய் குழஞ்சி போயிடும். நம்ம போட்டிருக்கிற புடலங்காய் வந்து தைலமாக போயிடும். இந்த அளவுக்காவது இருக்கணும். தண்ணியை வடிகட்டிக்கிறோம். நம்ம இப்போ வந்து தேங்காய் அரைச்சிக்கிடுவோம்.
புடலங்காய் கூட்டுக்கு வந்து தேங்காய் அரைக்கிறோம். நீ பச்சை மிளகா போடுறேன். பச்சை மிளகா வந்து நம்ம கீறி போட்டோம்னா பிள்ளைகளுக்கு வந்து புடலங்காய் எது பச்சை மிளகாய் எதுன்னு தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் காணும் சீரகம் போடுவோம். வத்தல் கிள்ளி போடலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் அரைக்கிற போதே இந்த மாதிரி இதை போட்டு அப்படியே அரைச்சிட்றேன். தண்ணி ஊற்றாமல் நல்லா பூ மாதிரி அரைச்சிடணும். இப்போ நம்ம வந்து சட்டியை வச்சு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம வந்து புடலங்காயை தாளிக்க போகிறோம். கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கிறோம். கடலப்பருப்பு நம்ம இது வந்து உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு போட்டோம்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். அது சாப்பிட்ற போது நல்லாயிருக்கும். ஒன்று ரெண்டு தட்டுப்படும். நல்லா அந்த உளுந்த பருப்பு வந்து நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இது நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போடுவோம். வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாக வேகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இது எல்லாமே ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்படி வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து இந்த புடலங்காயை போட்டுருவோம். புடலங்காயும் கடலப்பருப்பு. தண்ணியை வந்து வடிகட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதில் போட்டுக்கலாம். உப்பு எல்லாமே நம்ம பருப்பு வேகும் போதே போட்டோம் காய்க்கு. நம்ம அப்போயே காய் உப்பு போட்டாத்தான் நமக்கு இந்த காயெல்லாம் உப்பு ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம சும்மா அவிச்சிட்டு மறுபடியும் உப்பு போட்டோம் அப்படின்னா காய் சாப்பிடும்போது ஒரு உப்பு இல்லாமல் இருக்கும். எல்லா இடத்துலையும் உப்பு அந்தளவுக்கு ஒட்டாது. இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காயும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன சீரகம் இந்த மூணையும் நம்ம வந்து அரைச்சிருக்கோம். தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து இந்த காயிலெல்லாம் படுற மாதிரி கிண்டி விட்டுக்கிறணும். கொஞ்சம் பாத்திரம் கொஞ்சம் சின்னதாகி போச்சு.
இது சரியாக வரும். நமக்கு நல்லா கையை எடுத்து விஸ்தாரமாக கிண்ட முடியாது. அப்படி கிண்டுறோம் அப்படின்னா நமக்கு வந்து கொட்டும், அவ்வளோதான். இதுக்கு வந்து மஞ்சள்லாம் போடணும்னு தேவையில்லை. நம்ம மஞ்சள் பொடி போடலை, வேணும்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் எதனாலும் போட்டுக்கிற வேண்டியதுதான். வெள்ளைப்பூடு போடலாம், இதெல்லாம் போட்டுக்கலாம். நமக்கு என்னென்ன போட்டு சாப்பிடணும்னு ஆசை இருக்கோ போட்டுக்கிற வேண்டியதான். இது வந்து நல்லா நான் தேங்காயோட பச்சை மிளகாய் அரைச்சிருக்கிறதுனால நல்லா காரமாக இருக்கும். நம்ம வத்தல் கிள்ளி போட்டால் கூட அந்தளவுக்கு காரம் இருக்காது. இப்படி வச்சு நம்ம அரைச்சி போட்டோம்னா நல்லா காரமாக இருக்கும். இது வந்து இந்த கருவேப்பிலை வந்து நான் நிறையா போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கருவேப்பிலையெல்லாம் நான் பிறக்கி சாப்பிட்ருவேன். ஏன்னா நம்ம கருவேப்பிலை தனிப்பட்ட முறையில் நம்ம சாப்பிட முடியாது. இப்படி குழம்புல கூட்டில் காயில் கிடக்கிறத நம்ம சாப்பிட முடியும். காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம அவ்வளோதான். அடுப்பு வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருவோம். கொஞ்சம் நீர் சத்து இருந்தாலும், இந்த காயில் நீர் சத்து இருந்தாலும் கொஞ்சம் இந்த பாத்திரத்தோட சூட்டுக்கே எல்லாமே சரியாயிரும். காய் நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். புடலங்காயில் வந்து நம்ம ஆட்டு குடல் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொடுசு பொடுசாக வெட்டி வச்சு அதை தனியாக வேக வச்சு நம்ம புடலங்காயவும் போட்டு கடலப்பருப்பு புடலங்காய் எல்லாம் போட்டு நம்ம வச்சோம்னா சாப்பாட்டுக்கு தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. தனியாக கிண்ணத்தில் அள்ளி வச்சு நம்ம நல்லா சாப்பிட்லாம். அந்த மாதிரியும் செஞ்சு ஒரு நாளைக்கு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம காய் புடலங்காயில் வந்து வெறும் புடலங்காய் வைக்கலாம். கடலப்பருப்பு போட்டு வச்சோம்னா நமக்கு வந்து காய் நிறையா இருக்கும். வெறும் புடலங்காயை வச்சோம்னா நமக்கு வந்து காணாது, கொஞ்சம் தான் இருக்கும். கடலப்பருப்பு போட்டு வைக்கும்போது காய் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் கூட்டு. இது வந்து பொரியல், புடலங்காய் பொரியல். புடலங்காய் கூட்டுன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம். அது நம்ம எப்படினாலும் சொல்லிக்கலாம். மொத்தத்தில் நான் பொரியல்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இது வந்து கருவாட்டு குழம்பு, வெள்ளைப்பூடு புளிக்குழம்பு, தட்டாம்பயத்து குழம்பு, இப்படி வந்து நம்ம புளி ஊற்றி வைக்கிற சுருக்குன்னு ஒரு காரமாக இருக்கிற புளிக்குழம்பு வகை எல்லாத்துக்குமே இந்த மாதிரி காய் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து உரப்பு இருக்காது, ரொம்ப சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.